கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டவரின் விண்ணேற்பு திருவிழாவை தாய் திருச்சபையானவள் கொண்டாடுகின்றாள். இந்த விண்ணேற்பின் போது ஆண்டவர் சொன்ன ஒரே வார்த்தை, உலகெல்லாம் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவியுங்கள் என்று சொன்னார். இந்த அழைப்பு திருத்தூதர்களுக்கு மாத்திரமல்ல, திருமுழுக்கு பெற்ற தாய் திருச்சபையின் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டுள்ள அழைப்பு. இந்த அழைப்பை பெற்ற நாம் என்ன செய்ய வேண்டும் என்று முதல் வாசகமான திருத்தூதர் பணிகள் 1ஆம் அதிகாரம் 1 முதல் 11 வரையுள்ள இறை வார்த்தைகளிலே நீங்கள் காத்திருங்கள் என்று சொன்னார். அழைப்பு பெற்ற நாம் ஒவ்வொருவரும் கடவுளின் அபிஷேகத்திற்காக, ஆவியானவரின் வழிநடத்துதலுக்காக ஆண்டவரின் திருப்பாதத்தில் அவரது வார்த்தைக்கு இணங்கி காத்திருக்க வேண்டும். காத்திருக்கும் பொழுதுதான் ஆண்டவர் நம்மை புனிதப்படுத்தி, பலப்படுத்தி, சீர்படுத்தி, நெறிப்படுத்தி அவரது கரத்தின் கருவியாக பயன்படுத்துவார். அவரது அழைப்புக்கு உகந்த பிள்ளைகளாக நம்மை மாற்றி அவர் பயன்படுத்துவார். இரண்டாவது வாசகம் எபேசியர் 4ஆம் அதிகாரம் 1 முதல் 13 வரை உள்ள வார்த்தைகளிலே அவர் சொல்லுகிறார். பாருங்க, நம்ம நினைக்கிறோம் இது ஆயர்களின் பணி, பாப்பரசரின் பணி, குருக்களின் பணி, அருட் சகோதரர்களின் பணி என்று. இரண்டாம் வாசகத்தில் பாருங்க, அவரே சிலரை திருத்தூதராகவும், சிலரை இறைவாக்கினராகவும், வேறு சிலரை நற்செய்தியாளர்களாகவும், ஆயர்களாகவும், போதகர்களாகவும் ஏற்படுத்தினார். கட்டி எழுப்பவும் இவர்களை அவர் ஏற்படுத்தினார். எப்படி? கிறிஸ்துவின் உடலை, அதாவது திருச்சபையை கட்டி எழுப்ப. அதனால் நாம் எல்லாரும் இறைமகனை பற்றிய அறிவிலும் நம்பிக்கையிலும் ஒருமைப்பாட்டை அடைவோம். எல்லோரும், திருமுழுக்கு பெற்ற அனைவரும், நற்செய்தியாளர்கள், பொதுநிலையினர். எனவே நாம் தாய் திருச்சபையோடு சேர்ந்து ஒருமனப்பட்டு ஆண்டவருக்காய் நாம் உழைக்க வேண்டும் என்று எபேசியரிலே பவுல் எழுதுகிறார். இந்த ஒருமைப்பாடு தான் மிக மிக முக்கியம். குடும்பத்திலும் சரி, கணவன் மனைவி பிள்ளைகள், சமூகத்திலும் சரி, ஒரு பங்கிலும் சரி, நமது அன்பின் ஆயன் குருக்களோடு சேர்ந்து ஒரு மனத்தோடு, திருச்சபையோடு சேர்ந்து ஒரு மனத்தோடு நாம் உழைக்க வேண்டும். எனக்கென ஒரு கூட்டம், எனக்கென ஒரு வழி, எனக்கென ஒரு தொழுகை இல்லவே இல்லை. ஒரே திருப்பலி உலகமெங்கும், ஒரே நற்செய்தி உலகிற்கெல்லாம், ஒரே கடவுள் தந்தை மகன் தூய ஆவி, ஒரே தாய் அன்னை மரியாள். இந்த எண்ணத்தோடு நாம் ஒருவருக்கொருவர் மனத்தாழ்மையோடும் தாழ்ச்சியோடும் பொறுமையோடும், அழகான வார்த்தைகள். முதல்ல மனத்தாழ்ச்சி வேணும், பொறுமை வேணும், எல்லாம் இணைந்து ஆண்டவரை போல நாம் அவருக்கு உகந்த பிள்ளைகளாய் மாறி ஆண்டவர் பணியை செய்ய வேண்டும். நற்செய்தி வாசகம் மார்க் 16:15-20 முதல் உள்ள இறை வார்த்தைகளிலே பாருங்க, அதிகாரங்களை கொடுக்கிறார். மீட்பு பெற்றோர் எல்லாரும் அரும் அடையாளங்களை செய்வர். அவர் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களை தீங்கு இழைக்காது, உடல் நலமற்றவர் இது கைகளை வைக்க குணமடைவர். பாருங்க, இதெல்லாம் அழைக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கின்ற வரங்கள். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவருக்காய் காத்திருப்போம், ஒருமனப்பட்டிருப்போம், ஆண்டவருடைய கொடைகளையும் வரங்களையும் கனிகளையும் பெறுவோம், புதிய போரடிக்கும் கருவிகளாக மாறுவோம். இந்த உலகம், மாமிசம், பிசாசை எதிர்த்து நின்று ஆண்டவரின் அன்பின் அரசை கட்டியெழுப்ப நாம் உழைக்க வேண்டும் என்று ஆண்டவர் கூறுகிறார். ஆண்டவரின் அழைப்பை எல்லோரும் ஏற்றுத்தான் ஆக வேண்டும். இந்த அழைப்பை ஏற்கும் மறுக்கும் யாராவது இயேசுவின் சீடன்னு சொல்ல முடியாது. எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த விண்ணேற்பு திருவிழா அன்று ஆண்டவருக்கு ஒரு வாக்கு கொடுப்போம். என்னை ஒரு நல்ல தந்தையாக, ஒரு தாயாக, நல்ல பிள்ளைகளாக, நல்ல குருவாக, அருட்சகோதரியாக, நல்ல நற்செய்தியாளனாக, ஒரு பொதுநிலை ஊழியனாக என்னை அழைத்திருக்கிறேன் தகப்பனே. இந்த அழைப்பிலே நாங்கள் நிலைத்திருக்க, நாங்கள் பின்னோக்கி திரும்பி பார்க்காத விசுவாச ஓட்டம் ஓட, எங்கள் வாழ்வில் வரும் சிலுவைகளை மகிழ்ச்சியோடு ஏற்று சுமந்து உமது அன்பின் அரசை, இறை அரசை இந்த உலகிலே கட்டியெழுப்ப எங்களை பயன்படுத்தும் என்று ஜெபிப்போமா? அன்பு தந்தையே இறைவா, எங்களுக்கென ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி அந்த திட்டத்தை எங்கள் வழியாக நிறைவேற்ற எங்களை அழைத்திருக்கிறீரே. இந்த அழைப்பிலே நாங்கள் நிலைத்திருக்க எங்களை ஆசீர்வதிங்கப்பா. தகப்பனே, நாங்கள் ஒரு மனத்தோடு, பொறுமையோடு, தாழ்ச்சியோடு, கீழ்ப்படிதலோடு ஒருவரே ஒருவர் தாங்கவும் உமது நாம மகிமைக்கென்று தகப்பனே நீர் எங்களுக்கு தருகின்ற வரங்களை எங்களது மகிமைக்காய் பயன்படுத்தாமல் உமக்காய் பயன்படுத்தவும் இந்த விண்ணேற்பு திருவிழாவிலே எங்களை அழைத்த தெய்வமே உம்மை நோக்கி கெஞ்சுகின்றோம். அன்னை மரியாளைப் போல நாங்களும் இதோ உமது அடிமை என்று ஒப்புக் கொடுத்து வாழ எங்களை வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் தாய் மரியாளோடு சேர்ந்து துதித்து ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். அன்பானவர்களே, உங்களுக்கு விண்ணேற்பு விழா திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இந்த அழைப்பை ஏற்ற நாம் ஒவ்வொருவரும் இன்று நாம் ஒப்புக் கொடுப்போம். நான் சாகவும் அவர் பெருகவும் ஒப்புக் கொடுப்போம். நான் என்ற எண்ணம், நான் என்ற சிந்தை, நான் என்ற அகந்தை, எனக்கு எல்லாம் தெரியும் என்று நீ யார் நான் யார் என்ற போட்டி மனப்பான்மைகளை விட்டுவிட்டு ஒருமித்த மனதோடு பொறுமையோடும் தாழ்ச்சியோடும் ஒருவரொருவர் தாங்கி இறையரசை கட்டுவோம். இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.